85லேருந்து 110லேருந்து நிறைய டிசைன்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. இது சாம்பிள் தான் எல்லாமே காட்டுறோம். அதுலேயே அம்பர்லா டாப் என்ன 125 தான். 125 ரூபாய்க்கு அம்பர்லா டாப் XL double 125 ரூபா தான் நம்மள்ட்ட. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே 125 தான் நம்மள்ட்ட வரும். அம்பர்லா டாப்லேயே டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி பிரிண்ட் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. கலெக்ஷனும் நிறையா இருக்குது. அதிலே 3XL 4XL இருக்குது. 155 ரூபா தான். 3XL 4XL 155 ரூபா தான். லோ ரேஞ்ச் டாப்ஸ்லேயே நம்மள்ட்ட நிறைய டிசைன் வெரைட்டியில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அம்பர்லா டாப் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மல்டி பிளேட்ஸ் அம்பர்லா டாப் பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 315 ரூபா தான். இங்கே பாருங்க, டிசைன் வரையா இருக்குது. நம்மளோட அம்பர்லா டாப்ஸ் எல்லா ரேஞ்சிலையும் நம்மள்ட்ட இருக்குது. ஒவ்வொரு பேட்டர்ன் உள்ள ரேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ரேஞ்ச் 315 ரூபா தான். டிசைன் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட்டு அதிலே பார்த்தீங்கன்னா பாயில் பிரிண்ட் டாப்பு எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி ஒயிட் பைஸில் டாப் இருக்குது. 259 ரூபா தான் நம்மள்ட்ட இருக்குது. இங்க பாருங்க, இந்த மாதிரி மல்டிப்ளெக்ஸ் டாப்ஸ்லாம் இருக்குது நம்மள்ட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ உள்ள டிசைன் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த மாதிரி டாப்ல 355 ரூபா தான். ஃபுல் மேக்ஸி XXL சைஸில் ஃபுல் பக்கா மேக்ஸியாக இருக்கும். 355 ரூபா தான். ஃபுல் அண்ட் ஃபுல் கலெக்ஷன் நிறையா இருக்கும் டாப்ஸ்லேயே.